நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி பழைய வினாத்தாள் பார்த்துட்டு இருந்தோம், சரியா? அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது முதுமொழி காஞ்சி. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த முதுமொழி காஞ்சி. அதில் பாருங்கள், மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். இந்த மணிமொழி கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான்மணிக்கடிகையும் முதுமொழி காஞ்சியும் ஆசார கோவை. இந்த மூன்றும் என்ன அப்படின்னா மணிமொழி கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள். என்னென்னது? ஆசார கோவை, நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி. அடுத்து பாருங்க, முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? அப்போ முதுமொழி காஞ்சியை எப்படி அழைப்பாங்க? எப்படின்னா இப்போ எப்படி நாலடியாறு நான் நான் நாலடி நானூறு அப்படிங்கிறாங்க நாலடியாறு, அதே மாதிரி முதுமொழி காஞ்சி என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அறிவுரை கோவை. இப்போ முதுமொழி காஞ்சினால என்னது அறிவு? இப்போ எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இப்போ முதுமையான ஆட்கள் யார், வயதான ஆட்கள், அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அறிவுரை கூடுவாங்களா? அப்போ ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முது அப்படின்னாலே முதுமை, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அறிவுரை கூறிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தாலும் அப்போ முதுமொழி காஞ்சி அப்படின்னா அறிவுரை கோவை, அதை வந்து அறவுரை கோவை, நம்ம அறிவுரை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அறவுரை கோவை, அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. பாருங்க, திரும்ப திரும்ப கேட்குறாங்க அந்த கேள்வி. முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. முதுமொழி காஞ்சியை தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் மற்றும் அதனுடைய அடைமொழியை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி அதெல்லாமே. அடுத்து பாருங்க, அறவுரைக்கோவை நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியில் மொத்தம் பத்து அதிகாரங்கள். அப்போ என்ன ஏன் வச்சுக்கலாம், எப்படி ஏன் வைக்கலாம்? அப்போ வந்து அறிவுரை எத்தனை அறிவுரை கூறுறாங்க, பத்து அறிவுரை கூறுறாங்க, சரியா? எப்படி பத்து அறிவுரை வந்து கூறுறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க அறவுரை அறவுரை கோவையில். அடுத்து பாருங்க, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஆர்கவி ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓதலில் சிறந்தது என்னது, ஒழுக்கம்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னா அறவுரை கோவை தான் கூறுது. அதாவது இது அறவுரை கோயின்னு கொடுக்கலாம், இல்லை முதுமொழி காஞ்சின்னு கொடுக்கலாம், எப்படி சொன்னாலும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை அப்படின்னா அது வந்து முதுமொழி காஞ்சி. அடுத்து பாருங்க, அதே தான் அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்கும்போது முதுமொழி காஞ்சி, திரும்ப திரும்ப வரக்கூடிய கேள்வி. அடுத்து குலனுடைமையின் என்னது, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அதே மாதிரி பாருங்க, ஓதலில் சிறந்தன்று, இந்த மாதிரி சிறந்தன்று அப்படிங்கிற வார்த்தை இதில் வந்து இந்த மாதிரி வந்தாலே சரியா, இது இந்த மாதிரி இது ஒரு பாடல், சரியா? அந்த பாடல் அந்த மாதிரி தான் இருக்கும். கல்வியில் சிறந்தன்று, அடுத்து ஓதலில் சிறந்தன்று, குலனுடையின் சிறந்தன்று. அப்போ இந்த மாதிரி சிறந்தன்றுங்கிற வார்த்தை வந்தாலே அது வந்து முதுமொழி காஞ்சின்னு போட்டுருங்க, ஓகேவா?
அடுத்து பாருங்க, நூல் அதனுடைய ஆசிரியர்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்ச முதுமொழிக்காஞ்சி. சரியா? முதுமொழிக்காஞ்சியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார். இப்போ வந்து இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதுமொழியா, முதுமொழி அப்படின்னா முதுமைன்னு சொன்னேன், அதாவது வயதானவர்கள். வயதானவங்க யார்? கிழவர்கள்னு சொல்லுவோமா? அப்போ கூடலூர் கிழார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது ஒரு ஜஸ்ட் ஷார்ட்கட் மட்டும்தான். அப்போது முதுமொழி அப்படின்னா முதுமை, அதனுடைய ஆசிரியர் யார்? கிழவர். அப்போ வந்து கிழார், கூடலூர் கிழார். அடுத்து பாருங்க, முதல்ல இருந்து பார்ப்போம். ஆசார கோவை. ஆசார கோவை என்னது? பெருவாயின் முள்ளியார். ஆசார கோவை பெருவாயின் முள்ளியார். ஓகேவா? அடுத்து பாருங்க, கார் நாற்பது. கார் நாற்பது யாரு? கண்ணன் கூத்தனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கண்ணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாரு? காருக்குள்ள கூத்து பண்றாரு. இப்போ கூத்து பற்ற எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது கண்ணன் கூத்தனார் அப்படிங்கிறவர் என்ன பண்றாங்க? கார் நாற்பது, காருக்குள்ள கூத்து பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு ஷார்ட்கட் தான். சரியா? நான்மணி கடிகை, இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முன்னாடி நம்ம பார்த்தோம்னா நான்மணி அப்படின்னாலே நாலு நாலு மணிக்கு பாம்பு வருது, அப்போ விளம்பி நாகனார், நாகப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அடுத்து மேதையில் சிறந்தன்று நான் சொன்னேன். சிறந்தன்று அப்படிங்கிற வார்த்தை வந்தாலும் என்ன போட்டணும்? முதுமொழி காஞ்சின்னு போட்டணும்னு சொன்னேன். ஆனால் இங்கே கேட்டிருக்குது என்னன்னு பாருங்க, மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது எதுன்னு கேட்குறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கோட்ஸ். ஓகேவா? மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. நீங்கள் என்னதான் மேதையாக இருந்தாலும் நீங்கள் கற்று கற்ற கல்வியை வந்து மறக்காமல் இருக்கணும். நீங்கள் என்ன ஒன்று என்ன இதை படிச்சீங்களோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருக்க, அது மற்றவங்களுக்காக பயன்படுது, இல்லை நீங்கள் கற்ற கல்வி மற்றவங்களுக்காக யூஸ் ஆகும்போது அது உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு வந்து மேதையில் சிறந்தன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? கற்றது மறக்காமல் இருக்கிறத. அப்போ பாருங்கள், நம்ம படிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது, அதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும், மறக்காமல் வச்சுக்கணும். அப்படின்னா தான் எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ண முடியும். இது அப்போவே சொல்லியிருக்காங்க முதுமொழி காஞ்சியில். அடுத்து பாருங்கள், ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம். ஆர்கழி உலகத்து, இது அப்படியே நம்ம பார்த்துருந்தோம், ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்ட்டு. ஸோ இதுவும் பாருங்கள் முதுமொழி காஞ்சி தான். அடுத்து ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, இதுவும் நம்ம இப்போ கேட்டிருந்தது தான். அப்போது இந்த மாதிரி கேள்விகள்லாம் திரும்ப திரும்ப பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா ரிப்பீட் கொஷினும் கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சியில். சரியா? முதுமொழி காஞ்சி. அடுத்து பாருங்கள், இந்த மேக்ஸ் த ஃபாலோவிங்கில் நம்மளுக்கு தெரிஞ்சதானே, ஓதலின் சிறந்தன்று என்னது? ஒழுக்கமுடைமை. ஓ ஓ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. அடுத்து மேதையில் சிறந்தன்று நம்ம அப்போ பார்த்துருந்தோம். ஓகேவா? அப்போ மேதையில் சிறந்தன்று என்னது? கற்றது மறவாமை, கற்றது மறக்காமல் இருக்கிறது தான் மேதை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்னது? இளமையின் சிறந்தன்று அப்படின்னு என்ன ப என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பினி இன்மை. அதாவது மெய்ப்பினி, அதாவது உண்மை, உண்மை மட்டுமே பேசணும், பொய் பேசாமல் இருக்கிறது தான் என்னது இளமையில் வந்து நீங்கள் சிறந்தன்று உல அதாவது இளமையில் பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வன்மையில் சிறந்தன்று எதுன்னு பார்க்கும்போது வாய்மை உடைமை, வன்மை வாய்மை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ வன்மை என்பது வாய்மை உடைமை.
ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? களவழி நாற்பது, களவழி நாற்பதுங்கிறது புறப்பொருள். சரியா? அது வந்து ஒரு புறப்பொருள். இதெல்லாமே பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க இந்த சைடு எல்லாமே. அடுத்து பாருங்கள், முதுமொழி காஞ்சியம் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நிலையாமை. முதுமொழி காஞ்சியில் சொல்லக்கூடியது என்னது? நிலையாமை. நாலடியார் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வேளாண் வேதம்னு சொல்லுவாங்க. நாலடியாரை வந்து எப்படி அழைப்பாங்கன்னா வேளாண் வேதம்னு அழைப்பாங்க, இல்லை நாலடி நானூறு அப்படிங்கிற மாதிரி அழைப்பாங்க. ஏலாதி அப்படிங்கிறது என்னன்னா ஆறு மருந்து. ஏலாதி ஒன்று ஏழுன்னு நினச்சிடாதீங்க. ஏலாதி அப்படிங்கிறது என்னது? ஆறு மருந்துகளை உள்ளடக்கியது தான் இந்த ஏலாதி. இப்போ களவழி நாற்பது புறப்பொருள், முதுமொழி காஞ்சி என்பது நிலையாமை, இப்போ நிலையாமையை பற்றி கூறக்கூடியது. அடுத்து நாலடியார் அப்படிங்கிறது என்னது பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். அடுத்து வந்து ஏலாதிங்கிறது அதில் ஆறு மருந்துகளை பற்றி குறிப்பிடுவாங்க. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது அப்படின்னாங்க. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் வந்து முதுமொழி காஞ்சி. ஓகேவா? அடுத்து பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தவறானதான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் சரியானதெல்லாம் பார்த்துருவோம். பி பாருங்க. ஓகேவா? முதுமொழி காஞ்சியை எழுதியவர் கூடலூர் கிழார் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? கூடலூர் கிழார். அடுத்து மூன்றாவது, தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பில் இப்பாடல்கள் அடங்கும். தொல்காப்பியர் கூறக்கூடிய அம்மை அப்படிங்கிற வனப்பில் தான் அந்த, அதாவது இந்த முதுமொழி காஞ்சி வந்து எந்த வனப்பில் இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம் மொத்தம் எத்தனை வனப்புகளை கொண்டது அப்படின்னா மொத்தம் இருபது. ஓகேவா? அதில் அம்மை அப்படிங்கிற வனப்பில் தான் என்ன இருக்குது, இந்த முதுமொழி காஞ்சிங்கிறது இருக்குது. சரியா? அப்போ நல்லா வச்சுக்கோங்க, முதுமொழி காஞ்சி அம்மை. அடுத்து பாருங்க டி, ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சி. அப்போ பாருங்க, ஆத்திச்சூடி வருவதற்குலாம் முன்னாடி என்ன வந்துருச்சு, அதனுடைய முன்னோடியே என்னது, இந்த முதுமொழி காஞ்சி தான். ஆத்திச்சூடியில் யார் எழுதுனா ஔவையார். ஔவையார் வயசானவங்களா? அப்போது முதுமையானவங்களா? அப்போது முதுமைக்கு என்ன முதுமொழி காஞ்சி. ஓ, இப்படி நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி அவங்க வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்படி படிக்கணுங்கிறத விட எப்படி படித்தா ஈஸியாக புரியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் படிக்கணும். சரியா? அடுத்து பாருங்கள், லாஸ்ட் கொஷின், அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் கொஷின். சரியா? ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் கேள்விகள் வந்து இடம்பெறும். சரியா? Thank you.